சங்கரன்கோவிலை பொறுத்தவரையும் கனமழை கொட்டி தீர்த்த காரணத்தால் சங்கரன்கோவில் இந்திரா நகர் பகுதி குடியிருப்பு வாசிகள் பரிதவிப்பிற்கு ஆளாகியுள்ளனர். 20க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கவில்லை என மக்கள் வேதனையுடன் கூறி வருகின்றனர். கனமழை கொட்டி தீர்த்து வரும் காரணமாக சங்கரன்கோவில் இந்திரா நகர் பகுதி குடியிருப்பு வாசிகள் பரிதவிப்பிற்கு ஆளாகியுள்ளனர். 20க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்கவில்லை என மக்கள் வேதனையுடன் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்போது சங்கரன்கோவில் பகுதியில் என்ன மாதிரியான சூழல் நிலவி வருகிறது, தொடர்பான விவரம்?
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தளவில் சங்கரன்கோவில் பகுதியில் நேற்று காலை முதல் மிக கனமழை பெய்து வந்த நிலையில் இன்று காலையில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள புளியங்குடி சாலையில் உள்ள இந்திரா நகர் பகுதி தனி குடியிருப்பு உள்ளது. அந்த குடியிருப்பில் 40க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. தற்போது அது இந்திரா நகர் பகுதியை பொறுத்தவரை பின்பக்கமாக குளம் உள்ளது. அதே போக மறுபுறம் ஓடையில் நீரும் மழை நீர் வந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக குடியிருப்பு பகுதியில் ஒரு 40 வீட்டுக்கு தாழ்வான பகுதிகளில் உள்ள 20 வீடுகளில் வெள்ளம் மழை நீர் புகுந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் வந்து தங்களது அன்றாட உபயோகிக்கக்கூடிய பொருட்களை தண்ணீரில் மிதக்கவிட்டு பெரும் பரிதவிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். இந்நிலையில் சங்கரன்கோவில் ஆணையாளர், நகராட்சி ஆணையர் மற்றும் அப்பகுதியில் உள்ள கவுன்சிலர்கள் வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இதை போல மற்ற வேறு எந்த விதமான உதவிகள் வேண்டுமென்றாலும் செய்து தருவதாகவும் உறுதியளித்துள்ளனர். அதுபோக திருமண மண்டபங்களில் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்து தருவதாக அவர்கள் கூறியுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.